அண்மைச் செய்தி. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நிகழும் தாமதமும் அதன் பின் நடக்க உள்ள தொகுதி மறுவரையறை தற்செயலானவை அல்ல என முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். நான் தொடக்கம் முதலே எச்சரித்து வரும் ஆபத்து நம் வாசற்படி வரை வந்தே விட்டது எனவும் மக்கள் தொகை கட்டுப்பாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி வளர்ச்சியடைந்த தென் மாநிலங்கள் தண்டிக்கப்பட இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மக்கள் தொகை கட்டுப்பாட்டை காற்றில் பறக்கவிட்ட மாநிலங்களோ நாடாளுமன்றத்தில் கூடுதல் இடங்களை பெற இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விழிப்போடு இருப்பது மட்டுமல்ல, தென்னகத்தின் குரலை காப்பாற்ற வியூகங்களை தீட்ட வேண்டிய தருணம் இது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
நாடாளுமன்ற தொகுதி மறு மறுவரையறை என்பது மத்திய அரசின் செயல்பாடு கூட்டாட்சியின் சமநிலையை குலைக்கும் என தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொகுதி மறுவரையறை விவகாரத்தை தொடக்கம் முதலே எச்சரித்து வருவதாகவும் அதனை குறிப்பிட்டிருக்கிறார். ஆபத்து நம் வாசற்படி வரை வந்துவிட்டது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நிகழும் தாமதமும் அதன் பின் நடக்க உள்ள தொகுதி மறுவரையறையும் தற்செயலானவை அல்ல எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் தொடக்கம் முதலே எச்சரித்து வரும் ஆபத்து நம் வாசற்படி வரை வந்தே விட்டது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மக்கள் தொகை கட்டுப்பாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி வளர்ச்சியடைந்த தென் மாநிலங்கள் தண்டிக்கப்பட இருக்கின்றன எனவும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையின் பொழுது மக்கள் தொகையின் அடிப்படையிலே மறு தொகுதிகளுக்கான மறுவரையறை அமைக்கப்பட இருப்பதாக தமிழக முதலமைச்சர் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நிகழும் தாமதமும் அதன் பின் நடக்க உள்ள தொகுதி மறுவரையையும் தற்செயல் தற்செயலானது அல்ல எனவும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தொகுதி மறுவரை விவகாரம் தற்போது தொடக்கம் முதலே எச்சரித்து வந்ததாகவும் ஆபத்து நம் வாசற்படி வரை வந்தே விட்டது எனவும் அவர்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற தொகுதி மறுவரை செய்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை குறையும் எனவும் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் நாடாளுமன்ற தொகுதியின் எண்ணிக்கை அதிகமாகும் எனவும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்ததை தற்போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். தற்போது அந்த ஆபத்து என்பது வாசற்படி வரை வந்தே விட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான காலதாமதம் ஏற்படுவது என்பது இந்த அதன்பின் நடக்க உள்ள தொகுதி மறுவரைய என்பது தற்செயலானது அல்ல எனவும் அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு சென்சஸ் தரவுகள் போய் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு சென்சஸ் தரவுகள்தான் அடுத்த தொகுதி மறுவரையறைக்கு அடிப்படையாக இருக்கப் போவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியராஜன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.